சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த அப்பா உனக்கு உன்னை 2 வருடங்களாக ஆட்டி படைத்த ஒரு பிரச்சனைக்கான முடிவினை கொண்டு தீர்வு காண வந்திருக்கின்றேன். இன்னும் 2 நாட்களில் அதற்கான தீர்வு உனக்கு கிடைத்துவிடும். ஒவ்வொரு நாளும் என் குழந்தை இந்த சாயப்பா உனக்கு தருகின்ற வாக்கினை கேட்காமல் சென்று நீ நஷ்டப்பட்டு விடாதே. ஏன் தெரியுமா? இந்த சாயப்பா உன்னை தேடி வருவது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்களை உணர்த்துவதற்கும் கெட்ட விஷயங்களிலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்காகவும் தான். ஏதாவது ஒன்று உனக்கு நல்லதை கொடுப்பதற்காக மட்டும்தான் நான் வருகின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டு எந்த சூழ்நிலையிலும் என்னை காணாமல் நீ சென்றுவிடக்கூடாது. அப்பாவை சாதாரணமாக என் குழந்தையை நீ நினைத்து விடக்கூடாது. ஒரு அப்பாவாக நான் உன் வாழ்க்கையில் செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நான் செய்து கொண்டு தான் இருக்கின்றேன். என் அன்பு குழந்தையை, நீயோ இந்த அப்பாவை தவற விட்டு விடாதே. உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை விட்டு விடாதே. இந்த அப்பாவின் ஆசீர்வாதம் அத்தனை எளிதாக எல்லோருக்கும் கிடைத்து விடாது. நான் யாரையெல்லாம் நினைக்கின்றேனோ அவர்களால் மட்டும்தான் இந்த வாக்கினை கேட்க முடியும். உனக்கு சந்தேகம் இருந்தால் நீ வேண்டுமானால் சோதனை செய்து பார். உனக்கு கிடைக்கின்ற வாக்கு உன் அருகில் இருப்பவர்களுக்கு கிடைக்காது. இந்த அப்பாவை அவர்கள் குலதெய்வமாக கொண்டாடலாம், ஆனால் அவர்களுக்கு கிடைத்து விடாது. ஏன் தெரியுமா? நல்ல குழந்தைகள், மனதிற்குள் கள்ளம் கபடம் இல்லாத குழந்தைகள் என்று உண்மையான அன்போடு தேடி வருபவர்களுக்கு மட்டும்தான் நான் காட்சி கொடுப்பேன், நல்ல வாக்கும் கொடுப்பேன். அதற்கு மாறாக தன்னுடைய தேவைக்காக மட்டும் என்னை தேடி வருபவர்கள், மற்றவர்கள் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று நினைத்து என்னை தேடி வருபவர்கள், இவர்களுக்கு எல்லாம் ஒரு நாளும் இந்த அப்பாவின் ஆசீர்வாதங்கள் கிடைத்து விடாது. நான் இன்று உனக்கு இந்த வாக்கினை தருகிறேன் என்றால் நீ இந்த நேரத்தில் ஒரு தெளிவினை உனக்கு கொண்டு வந்துவிட வேண்டும். நம்மோடு பேசிக்கொண்டு இருப்பது நம் அப்பா என்கின்ற நம்பிக்கை முதலில் உனக்குள் வர வேண்டும். என் அன்பு குழந்தையே, இந்த ரூபத்தில்தான் உன்னோடு பேச முடிகின்ற வாய்ப்பு எனக்கு கிடைக்கின்றது. நான் எனக்கு கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டு உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்றேன். நீயும் உனக்கு கிடைக்கின்ற வாய்ப்பினை சரியாக பயன்படுத்தி கொண்டு இந்த அப்பாவின் வாக்கினை கேட்டு அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். அப்படி மட்டும் என் குழந்தை நீ சரியாக நடந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் நான் பொறுப்பாவேன்.
என்னை மீறி நீ எதுவும் செய்துவிட முடியாது என்பதனையும் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் என் குழந்தை அனுபவித்திருக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் இந்த அப்பாவிடம் தீர்வு இருக்கின்றது. ஒரு பிரச்சனை 2 ஆண்டுகளுக்கு முன்பாக உன் வாழ்க்கையில் ஆரம்பித்தது. நீயும் அந்த பிரச்சனையை இன்று முடித்து விடலாம், நாளை முடித்து விடலாம் என்று ஒவ்வொரு முயற்சிகளையும் எடுக்கத்தான் செய்தாய். ஆனால் உன்னுடைய எந்த முயற்சியுமே உனக்கு பலன் கொடுக்கவில்லை. அதற்கு பதிலாக மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களைத்தான் கொடுத்தது. இந்த அப்பா என்று உனக்கு தருகின்ற இந்த வாக்கின் மூலமாக உன்னுடைய அந்த பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கப் போகின்றது என்பதனை நீ நம்பிவிட்டால் போதும். இதனால் வரையிலும் உன்னை ஆட்டி படைத்த அந்த பிரச்சனையானது எந்த விதமான கஷ்டங்களும் இன்றி உன்னை விட்டு நீங்கி உனக்கான நல்ல தீர்வினை கொடுக்கப் போகின்றது. ஒரு நிமிடம் எனக்காக ஒதுக்கி சற்று மன அமைதியோடு இந்த அப்பாவின் வாக்கினை கேள். கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கிவிடும். உன்னுடைய சந்தோஷம் உனக்கு கிடைத்து விட்டது. எந்த விஷயம் உன் வாழ்க்கையை ஆட்டி படைத்து பார்த்ததோ அந்த விஷயம் திரும்பி பார்க்காமல் ஓட்டம் எடுத்து விட்டது. உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. வாழ்க்கையில் இனி நீ செய்ய துடிக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு சந்தோஷத்தையும் உன்னுடைய வெற்றியையும் கொண்டு வந்து கொடுக்கும். என்னென்ன விஷயங்கள் உனக்கு வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அதையெல்லாம் பெறுவதற்குரிய அத்தனை தகுதியையும் திறமையும் உனக்குள் வந்துவிட்டது. உன்னை நீ முதலில் நம்ப வேண்டும். அப்பொழுதுதான் மற்றவர்கள் உன்னை நம்புவார்கள். யாரிடத்திலும் எதையும் அத்தனை சுலபமாக நீ எதிர்பார்த்து நிற்க வேண்டாம். நீ எந்த விஷயத்தை எதிர்பார்க்கின்றாயோ அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதற்கு இந்த அப்பாவின் ஆசீர்வாதங்கள் என்றென்றும் உன்னோடு உனக்கு துணை நிற்கும். இப்பொழுது கேட்ட இந்த வாக்கானது உன் செவிகளில் எப்பொழுதும் ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த அப்பா சொன்ன விஷயம் நம் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நடக்கும் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். எல்லா நேரத்திலும் உனக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் என்று எதிர்பார்க்காமல் நீ நினைத்தால் கெட்ட விஷயத்தை கூட நல்ல விஷயமாக மாற்றிவிட முடியும் என்று நம்பிவிட்டால் போதும் குழந்தையே. நல்ல நேரம் இந்த அப்பாவால் கொடுக்கப்படும். இந்த அப்பா உனக்கு தரும்பொழுது அதை நீ தவறாமல் பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை தேடி வரும்பொழுது மறுக்காமல் என்னை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது சாயப்பாவினுடைய வாக்கு உன் வாழ்க்கையை நிச்சயமாக தலைக்கீழாக புரட்டி போடும். சோகத்தில் வேதனையில் வேண்டாம் என்று விட்டுவிட்ட செயலை கூட என் குழந்தை நீ மறுபடியும் உன் வாழ்க்கையில் தொடங்கி விடுவாய். உனக்கு அந்த உத்வேகத்தை உன் அப்பா நான் கொடுத்து விடுவேன். எல்லா சூழ்நிலைகளையும் நான் உன் பக்கமாக திருப்பி கொடுப்பேன் என்றும் உன்னுடைய முயற்சிக்கான உன்னுடைய உழைப்பிற்கான பலனை இந்த அப்பா தராமல் செல்ல மாட்டேன் என்றும் என் குழந்தை நான் நடத்தி கொடுப்பது எல்லாமே இனிமேல் நீ வேண்டி நின்ற விஷயத்தை சார்ந்ததாக மட்டுமே இருக்கும். உனக்கு என்ன குறை இருந்தாலும் அதை இந்த அப்பாவிடம் சொல். நான் உனக்கு அதனை நிவர்த்தி செய்து கொடுக்கின்றேன். இப்பொழுது நீ அனுபவித்து கொண்டிருக்கின்ற ஒரு உச்சபட்ச வேதனை உனக்கு முடிவுக்கு வரும்பொழுது நிச்சயமாக நீ மனமகிழ்ச்சி அடையத்தான் செய்வாய்.
உன்னுடைய மனதிற்குள் நீ தேக்கி வைத்திருக்கின்ற பல நாள் கஷ்டத்திற்கு ஒரே நாளில் நான் முடிவினை தருகின்றேன். இனிமேலாவது தேவையில்லாத விஷயங்களுக்காக உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் உனக்கு துணையாக வருகின்ற உன் தெய்வங்களை மட்டும் நீ கையெடுத்து நில். நீ கையெடுத்து வணங்கிவிட்டால் அவர்களின் அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு கிடைக்காமல் போய்விடாது. சாயப்பா உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை தீய சக்திகளையும் விரட்டி இன்னும் 2 நாட்களுக்குள் நீ எதிர்பார்த்து நிற்கின்ற நல்ல செய்தியை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். ஒரு நாளும் என்னை நீ நம்பாமல் இனி நம்பாமல் மட்டும் சென்று விடக்கூடாது என்பதில் கவனமாக இரு. அப்பாவின் அன்பு அத்தனை பெரிய அன்பு. அப்பாவின் அன்பு உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதை நடத்தி தரக்கூடியது. என் குழந்தை, நீ எப்படி என் அருகில் வந்தாய் என்று ஒரு நொடி சிந்தித்து பார்த்தால் நான் சொல்வது எல்லாம் எப்படி உனக்கு நடக்கும் என்பது புரியும். என்னை இதற்கு முன்னால் நீ தெளிவாக கண்டதில்லை. என் வாக்கினை அத்தனை சுலபமாக நீ கேட்டதும் இல்லை. இப்பொழுது நான் உன்னிடத்தில் நெருங்கி வந்துவிட்டேன். என் மீது உனக்கு இருந்த பயத்தை நான் போக்கிவிட்டேன். என்னை கண்டால் என் வாக்கினை நீ கேட்க வேண்டும் என்கின்ற ஒரு உணர்வை உனக்குள் நான் ஏற்படுத்தியிருக்கின்றேன். அப்படியானால் உன் வெற்றியும் உன் கைகளில் நான் கொடுப்பது உறுதிதானே. அப்பொழுது நீ எதற்காக கலங்குகின்றாய்? சாயப்பா நான் இருந்து உன்னை வழிநடத்தி உன்னை நான் நல்ல வழியில் கூட்டிச் செல்கின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. உனக்கானவற்றையெல்லாம் நான் நிச்சயமாக நடத்தி தந்து உன் அப்பாவை உன்னை பேரும் புகழுமாக நான் வாழ வைக்கின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டு தான் இருக்க வேண்டும். அவசரப்படாதே. அவசரப்பட்டால் உன் வாழ்க்கையில் எதுவும் உன் கையில் இல்லாமல் போய்விடும். நிச்சயமாக நம் வாழ்க்கை நல்லபடியாக துவங்கும் என்று நம்பு. நிச்சயமாக நல்லபடியாகவே உன் வாழ்க்கை துவங்கும் என்று உன் சாயப்பா நான் சொல்கின்றேன். எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.